Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, மிக மிக அழகான ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயிலுக்கு அடுத்துல பார்த்தீங்கன்னா அரசன்விளை சூரப்பள்ளம் அப்படிம்பாங்க. இந்த அரசன்விளை சூரப்பள்ளம் இந்த ஏரியாவில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு அழகான வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா கெட்டி உங்களுக்கு 3 வருஷம் ஆச்சு. அதாவது வந்துட்டு கெட்டி 3 வருஷம் ஆன ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 சென்ட் பரப்பளவில் 1250 ஸ்கொயர் ஃபீட்டில் வடக்கு முகம் பார்த்து இந்த வீடு அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு ஓன் பர்பஸ் வீடு, அதாவது சொந்தமாக அவங்க கட்டின வீடு தான். தற்சமயம் பார்த்தீங்கன்னா பணத்தோட தேவை, அவங்க அதாவது அவங்க குடும்பத்தில் பணத்தோட தேவை இந்த காரணமாக இந்த வீடு அவங்க சேலுக்கு இப்போ கொண்டு வந்திருக்காங்க. பாக்கி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் தரமான நல்ல ஸ்டாண்டர்டாக குவாலிட்டியாக பண்ணக்கூடிய ஒரு வீடு தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். அதில் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இது வந்து ஒரு டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட், அதாவது இந்த வீடு டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்டில் அமைஞ்ச ஒரு வீடு தான். இந்த வீடுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பிளான் அப்ரூவல் எடுத்து தான் வீடு கட்டியிருக்காங்க. ஸோ இந்த வீடை வாங்குற பட்சத்தில், இந்த வீடை நீங்கள் வாங்குற பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா லோன் வசதின்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு 100% கூட லோன் எடுக்கலாம். உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருந்தால் உங்களுக்கு 100% கூட நம்ம லோன் எடுக்கலாம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வசதியும் செய்து தரப்படும். ஸோ பாருங்கள், நல்ல ஒரு அழகான வீடு. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 BHK அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்துட்டு 3 பெட்ரூம் வசதிகளை கொண்ட ஒரு வீடு தான். ஸோ கீழே மேலே அப்படின்ட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா கீழே 2 பெட்ரூம், ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஒன்று காமனாக கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னாச்சுன்னா வீட்டுக்கு சொந்தக்காரங்க யாராவது வந்தாச்சுன்னா அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு பாத்ரூம் காமனாக கொடுத்துருக்காங்க. அண்டு வீட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னாலும் ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வீட்டில் 3 பெட்ரூமாக இருந்தால் கூட 4 பாத்ரூமாக அவங்க செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ பாருங்கள், எல்லாமே நல்லா வந்து உங்களுக்கு கிராண்டாக தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த வீடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்படி பண்ணப்பட்ட ஒரு வீடு தான். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஹாலு லென்த்தாக கொடுத்துருக்காங்க. லென்த்தாக கொடுத்துருக்காங்க அப்படின்னாச்சுனாலும் உங்களுக்கு இந்த ஹாலுலே உங்களுக்கு டைனிங், அட்டாச் டைனிங் கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சன்லேருந்து ஒரு வே கொடுத்துருக்காங்க. அது வழியாட்டு நீங்கள் வந்து இதை டைனிங் ஹால் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கிச்சன்லேருந்து வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோர் அண்ட் சேஃப்டி டோர் கொடுத்து தான் பண்ணியிருக்காங்க. பேக்கில் வீடை சுற்றி வந்துடலாம், 4 பக்கமும் வீடை சுற்றி வந்துடலாம். பேக்கில் சைடில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா துணி துவைக்கிறதுக்கு கல், மிளகு சாமான் அரைக்கிறதுக்கு அம்மி அப்படின்ட்டு எல்லா வசதியும் கொடுத்துருக்காங்க. பின்னால் பரிமாறது கூட இடம் இருக்குது. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏற்கனவே சொன்ன மாதிரி வாஸ்து முறைப்படி அமைஞ்ச ஒரு வீடு தான். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட் தான் இது. ஸோ 2016க்கு முன்னால் போட்ட டிடிசிபி அப்ரூவல். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இப்போ உள்ள டிடிசிபிலாம் பார்த்தீங்கன்னா 33 அடி தார் சாலை வரும். இது முன்னால் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு 16லேருந்து 20 அடி பாதைகள் தான் இருக்கும் முன்னால். ஸோ இது வந்து 2016ல் போட்ட டிடிசிபி பிளான் தான். இப்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிளாட்டில் வீட்டு வேலை நடந்துட்டு தான் இருக்குது. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணாவது பெட்ரூம் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ மேலே அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விலை பார்த்தீங்கன்னா இந்த 4 சென்ட் 1250 ஸ்கொயர் ஃபீட்டு இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற ரேட் என்னென்னா 54 லட்சம் கேட்குறாங்க. 54 லட்சம் கேட்டாலும் இது வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாருங்கள், நல்ல ஒரு அருமையான வீடு, நல்ல ஒரு அருமையான வீடு. அரசன்விளை, சூரப்பள்ளம் இந்த ஏரியாவில் நீங்கள் வந்துட்டு வீடு பார்க்குறீங்கன்னா தாராளமாக இந்த வீடை நீங்கள் பார்க்கலாம். ஸோ பாருங்கள், வீடு கட்டி உங்களுக்கு 3, 3.25 வருஷம் ஆச்சு. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க ஒரு பண கஷ்டத்தினால இந்த வீடு அவங்க கொடுக்க முன் வந்திருக்காங்க. ஸோ பாருங்கள், சுற்றி ஃபுல்லாகவே குடியிருப்பு தான். அதுவும் இல்லாமல் இந்த டிடிசிபியில் ஃபஸ்ட்டு தெரு, மொதல் தெருவில் தான் இந்த வீடு இருக்குது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50-60 வீடு இருக்கிற டைமில் இது பார்த்தீங்கன்னா இது வந்து மொதல் தெருவில் இருக்குது. ஸோ இது ஃபஸ்ட்டு தெருவில் உள்ள வீடு தான் இது. ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.